ரொம்ப பாராட்டாதீங்க. நான் இனிமே தான் என் வேலையே ஆரம்பிக்க போறேன். ஆ, நான் அம்மனுக்கு வைரக்கிரீடம் சாத்துறேன்னு சொன்னேன். ஆனா நீங்க பதிலுக்கு எனக்கு என்ன கைமாறு பண்ணுவீங்கன்னு சொல்லவே இல்லையே.
என்னம்மா பண்ணணும் சொல்லுங்க.
நீங்க என்ன கேட்டாலும் நாங்க பண்றதுக்கு சித்தமா இருக்கோம்மா.
ஆ, இந்த கோவில் சார்பா எனக்கு நீங்க பரிவட்டம் கட்டணும், பூரண கும்பம் மரியாதை பண்ணணும்.
அம்மா, அம்மனுக்கு வைரக்கிரீடம் சாத்துறேன்னு சொல்லியிருக்கீங்க. இதை விட எங்களுக்கு வேற என்னம்மா சந்தோஷம் இருக்கு? நாளைக்கு குலதெய்வ பூஜை முடிஞ்ச உடனே நிச்சயமா உங்களுக்கு பரிவட்டம் கட்டுறோம். அதோட பூர்ண கும்ப மரியாதையும் பண்ணிடுறோம். அப்ப உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே?
ஆ, சம்மதம் தான்.
சம்மதம் தாங்க, மனப்பூர்வமா சம்மதிக்கிறோம்.
ஆ
கோயிலுக்கு இவ்வளவு பெரிய திருப்பணி செஞ்சிருக்காங்க, இவங்களுக்கு பரிவட்டம் கட்டாம வேற யாருக்கு கட்டுறது? சந்தோஷமா கட்டிடுவோம்னா.
ஆ, அப்போ நீங்க கோயிலெல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருங்கம்மா, நாங்க மற்ற வேலையெல்லாம் பார்க்குறோம். சரி வாங்கப்பா, வாங்க.
ஆ சரி போலாங்க.
என்ன பூஜா, பரிவட்டம் கட்டணும்னு சொன்ன உடனே சம்மதம்னு சொல்லிட்டாங்க. நீ என்னமோ பரிவட்டம் பொன்னிக்கு தான் கட்டுவாங்கன்னு சொன்ன.
மேடம், ஒரு கோடி ரூபாய் வைரம் கீரோன்னு சொன்ன உடனே பாரம்பரியம், பழக்க வழக்கம் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சிட்டாங்க போல இருக்கு. பணம் பாதாளம் வரைக்கும் பாயுன்னு சும்மாவா சொன்னாங்க?
எப்படியோ பூஜா, இந்த குலதெய்வம் கோயில்ல வச்சு அந்த பொன்னி முன்னாடி அந்த வேலுச்சாமியோட கையாலேயே எனக்கு பரிவட்டம் கட்டினா அது செம மாசாதான் இருக்குல்ல.
ம்.
வாங்கய்யா.
வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்கம்மா.
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
வணக்கம்மா.
ஆ நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா
நல்லா
ஆ நல்லா
இருக்கீங்களா?
இருக்கோம்மா.
இருக்கோங்கம்மா.
ஆ என்ன மாதிரி எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்கப்பா. அப்படியே காத்தோட்டமா இயற்கையோட ஒன்றி போய் வாழ்றீங்க. நாங்கள் அங்கே புகையிலையும் வெயிலையும் வெந்து போயிட்டு இருக்கிறோம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்க தான் இந்த பக்கம் வர்றதே இல்லை.
சரி சரி, அவங்க இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கே தான் இருப்பாங்க. எல்லா கேள்விகளையும் கேட்டு அவங்ககிட்ட விசாரிச்சுக்கலாம். முதல்ல வந்தவங்கள உள்ள கூட்டிட்டு போ. வெயிலுக்கு மோர் கொடு, போய் ரெடி பண்ணு போ.
சரிங்க.
ம்.
வாங்க உள்ள.
வீடு எப்படி இருக்கு?
ஆ டா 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 எல்லாம் மொத்தமாக மாற்றிட்டீங்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நாங்கள் போன தடவை வந்தப்ப இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா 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 ஆமா.
ஆண்டி, ஊர்லயே உங்க வீடு இவ்ளோ பெரிய வீடா?
ம்,
உங்க வீட்ல மூணு பேர் தானே இருப்பீங்க?
ஆமா ஆமா, மூணு பேரு தான். ஆனா எங்க அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. பொன்னி வாழ்ந்தா பெரிய வீட்டுல தான் வாழணும்னு இவ்ளோ பெரிய வீடை கட்டி விட்டுட்டாரு. இப்ப கூட நான் கல்யாணமாகி போனதுக்கு அப்புறம் கூட இந்த வீடு தான் அவருக்கு பொன்னியே. பொண்ணு இங்க சாப்பிட்டா, பொண்ணு இங்க படிச்சான்னு வரவங்க போறவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு.
ஆம், ஆ? ஆ. ஆண்டி, அது மேரேஜ் டைம்ல எடுத்த போட்டோவா?
ஆ ஆ
நீங்களும் அங்கிளும் சூப்பரா இருக்கீங்க. ஆண்டி, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பப்ப சந்துருவோட வந்து பத்து நாள் இங்க தான் தங்க போறேன்.
ஆ
தாராளமாக வந்து தங்குமா. நம்ம யாரும் வர்றது இல்லைன்றது அவரோட வருத்தமே.
இந்தாங்கம்மா மோர் எடுத்துக்கங்க.
ஆ, நம்ம வீட்டில் தயாரிச்ச மோர் ரொம்ப டேஸ்டா இருக்கும், சாப்பிடுங்க. களியம்மா இங்கே கொடு,
குடிச்சு பாரு, சூப்பரா இருக்கும்.
எடுத்துக்கங்க ஐயா.
எடுத்துங்க மாப்பிள்ள.
இந்தாங்க ஐயா.
நீங்களும் எடுத்துக்கங்க.
ஆ ஆ ஆ.
ஆ, சியர்ஸ்.
இந்தாங்க.
எதுக்குமா இதெல்லாம்?
என்னக்கா அது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு வந்திருக்கேன், திருவிழாக்கு வந்திருக்கேன். உங்க எல்லாருக்கும் புது ட்ரெஸ் கொடுக்கணும்ல, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
எல்லாரும் முகத்துல அவ்வளவு சந்தோஷம் பாத்தீங்களா?
சரி சரி, எல்லாரும் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க, கோயிலுக்கு போகணும்ல. ரெடி ஆயிடுங்க.
சரி சரி போ.
மாமா நீங்க எங்க?
நமக்கு இங்க இருக்கு.
சரி.
மலரு ஓடாத, ஓடாத, நில்லு. மலரு வேணாமா, கீழே விழுந்துருவ, சொன்னா கேளு, ஓடாத, நில்லு. ஓடாதன்னு சொல்லிட்டே இருக்க. மலரு ஓடாத, ஓடாதன்னு சொல்லிட்டே இருக்க. ஓடாத, அம்மா உன்னை புடிச்சிடுவேன். மலரு ஆ புடிச்சிட்டனே. ஓடாதன்னு சொன்னா ஓடிட்டே இருக்கியா?
அம்மா, இந்த மரம் மட்டும் எப்படி இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கு?
அதுவா, அது நிறைய சாப்பிடுது, அதனாலதான் இவ்ளோ பெருசா வளர்ந்திருக்கு.
அம்மா, நமக்கு அப்பா சாப்பாடு வாங்கி தர மாதிரி இந்த மரத்துக்கு யாருமா சாப்பாடு வாங்கி தருவா?
நம்மள மாதிரி ஆளுங்க தாம்மா கொடுக்கணும்.
அதுக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்லையாமா?
இந்த உலகத்துல அம்மா அப்பா இல்லாத ஜீவராசிகளே இல்ல. அப்படியே இல்லாம போயிட்டாலும் ஆண்டவன்னு ஒருத்தன் எல்லாருக்கும் பொதுவா அப்பாவாவும் அம்மாவாவும் இருப்பான்.
நீ அப்ப சொன்னது சரிதாம்மா. எனக்கு இப்போ என் அப்பா இருந்தும் இல்லாதவர் மாதிரி தானம்மா. அம்மா, ஆனா எனக்கு சாமியாவது ஆறுதலா இருக்குமா அம்மா?
யாரும்மா நீ? அம்மா யாருன்னு கேட்குறோம்ல.
ம். ஆ.
ஊருக்கு புதுசாக இருக்க, தனியாக நின்றுக்கிட்டு இருக்க.
இல்ல, அது வந்து இங்க ஒரு தெரிஞ்சவங்கள பார்க்க வந்தேன்யா.
தெரிஞ்சவங்களா?
ஆ.
எந்த வீட்டில் தெரிஞ்சவங்கள பார்க்க வந்திருக்கீங்க?
அது இங்க ஒரு ஓட்டு வீடு இருந்தது.
ஓட்டு வீடா? அதில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு அம்மாவும் குழந்தையும் இருந்தாங்க. அப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயோ போயிட்டாங்க. அவங்க எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு யாருக்கும் தெரிலம்மா. அந்த வீடெல்லாம் இடித்து பில்டிங் கட்டாங்கம்மா. ஓ, அந்த வீட்டை தான் பார்க்க வந்திருக்கீங்களா?
ம்.
அவங்க இப்போ எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியலம்மா. வேற யாரையாவது விசாரிச்சு பாருமா. ஆ சரிம்மா.
ஆ, சரிங்க.
என்ன கூரை நான் வைத்தேன் கண்ணை, என்ன நினைத்து வளர்த்தேன் உன்னை, கனவும் வீணாய் போகுமா? என்ன பிழை நான் செய்தேன் கண்ணே, என்னை பிழிந்தே எடுத்தேன் உன்னை. கண்ட கனவும் வீணாய் போகுமா? தங்க வளையல் தாம்பாய் மாறுமா? தொட்டில் குழந்தை தூக்கில் ஆடுமா?
தன்னை தந்தே வாழும் உன்னை போலே யாரும் கனாவிலும் கண்டேன் இல்லையே. கடல் தூங்கும் ஆழம் நெடும் வானின் நீளம் எல்லாம் சேர்ந்தும் உன் முன் கொஞ்சமே. விழிநீரை சிந்தக்கூடாதே, அதை வீடு என்றும் தாங்காதே. இந்த தீயை ஆற்றுவேன், நீரை ஊற்றுவேன், பாதை மாற்றுவேன்.
மலரும் இந்த வேலுச்சாமியோட மகதான்.
பொன்னி ஒருத்தி தாண்டி எனக்கு மக. உன் புள்ள மேல பாசம் இருந்துச்சுன்னா நான் கொடுக்குற பணத்துல ஓரஞ்சாரமா வச்சு வளர்த்துக்கிடு இவள. அப்படி இல்லாம நடு வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சேன் தொலைச்சிருவேன், தொலைச்சு உன்ன. என்ன திமிரடி உனக்கு?
அம்மா,
கடைசியா சொல்றேன், இந்த வேலுச்சாமியோட மகன்ற உரிமை பொன்னிக்கு தான், பொன்னிக்கு மட்டும்தான்.
அப்பா என்னை விட்டு போகாதீங்க.
விடுப்போ.
எங்க மேடம் காணோம்?
ஏய், அங்க பாரு.
இங்கதான் இருக்காங்க, வா. மேடம், நீங்க கோவிலை சுத்தி பார்த்துட்டு இருந்தீங்க, திடீர்னு இங்க வந்து தனியா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ
நாங்க உங்களை அங்கெல்லாம் தேடிட்டு இருந்தோம்.
ஆ, இல்ல பூஜா, இங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அதான்.
உங்களுக்கா? இந்த ஊரே உங்களுக்கு புதுசுன்னீங்க, இங்க யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மேடம்?
அது அவங்க ம்
மேடம், இப்ப கோயில்ல ஏதோ பூஜை இருக்கா, நிர்வாகிகள் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆ போலாம்.
ம்.
சின்ன வயசுல யானையை எங்க பார்த்தாலும் நான் யானை மலையே ஏறி போயிடுவேனா.
ம்.
அப்பெல்லாம் எங்க ஸ்ட்ரீட்டுக்கு அடிக்கடி யானை வரும். ஒன்று ரெண்டு தடவை யானை பின்னாடியே கொஞ்சம் தூரம் நான் போயிருக்கேன். என் அம்மா என்னை தேடி வந்து ரெண்டு அடி போட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு நாள் இந்த கோயில் திருவிழாக்கு ஃபேமிலியோட வந்திருந்தோம். அம்மா அப்பாலாம் வீட்டில் இருந்தாங்க. நான் தாத்தா கூட திருவிழா நடக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அங்கிருந்து காணாம போயிட்டேன். நான் எங்க போனேன்னு கண்டே பிடிக்க முடியலையாம். யானையை வச்சுதான் எங்க அம்மா கண்டுபிடிச்சிருக்காங்க.
நல்ல வேளை சூர்யா, இல்லைன்னா நான் தான் உன்னை மிஸ் பண்ணிருப்பேன்.
பவித்ரா, பவித்ரா, பவித்ரா அடிபட்டுடுச்சா? எங்கேயாவது இடிச்சுக்கிட்டியா?
இடிக்கல சூர்யா, ஸ்பீட் பிரேக்கர்ல விட்டல, உள்ள என்னமோ பண்ணுது. ஐயோ, வலி தாங்க முடியல சூர்யா.
ஐயோ கடவுளே, ஒரு ஃபோன் கதை பேசிக்கிட்டே கவனிக்காம நான் ஸ்பீட் பிரேக்கர்ல விட்டுட்டேன். ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. பவித்ரா, டாக்டர் டாக்டரோட நம்பர் வச்சிருக்கியா? கால் பண்ணி கேட்கலாம்.
இல்ல, நம்பர் வீட்ல தான் இருக்கு சூர்யா, ஃபைல்ல வச்சிருக்கேன்.
ஐயோ, என்ன பவித்ரா நீ டாக்டரோட நம்பர்லாம் ஃபோன்ல சேவ் பண்ணி வைக்க மாட்டியா? இப்போ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
முடியல சூர்யா,
ஐயோ,
என்னால வலி தாங்க முடியல.
ஒன்னும் இல்ல பவித்ரா, இரு நான் வரேன், ஒரு நிமிஷம்.
ஐயோ சூர்யா.
ஆ, இதுவும் நல்லா இருக்கும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாங்க, நாளைக்கு திருவிழாக்கு எல்லாரும் நகை போட்டுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஊர்காரங்களாம் வந்திருக்காங்க, ஜூஸ் கொடுக்க சொல்லி மாமா சொன்னார்.
ஆ, தோ இப்ப போட்டு கொடுத்துட்றேன்.
ஆ இரு இரு, என்ன எல்லாம் அப்படி விட்டுட்டு போற? பொன்னி ஃபோன் அடிக்குது பாரு.
ஐயோ சூர்யா,
என்னங்க, அப்பா உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆ ஆ சரி.
ஃபோன் அடிக்குது பாரு.
சூர்யா, வா, நல்ல வேளை பார்க்கல, வந்துட்டாங்க போல இருக்கு. ஆ சூர்யா, என்னப்பா வந்து சேர்ந்துட்டீங்களா?
அம்மா, ஊர் பக்கத்துல வந்துட்டோமா.
ஆ
நான் கொஞ்சம் ரோட்ல ஸ்பீட் பிரேக்கரை கவனிக்காம ஃப்ரீயா விட்டம்மா. வண்டி தூக்கி போட்டதுல பவித்ராக்கு ரொம்ப வயிறு வலி வந்துருச்சுமா.
டேய், என்னடா என்ன சொல்ற?
சூர்யா,
எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. வலி வலின்னு துடிக்கிறா. இப்ப நான் என்னம்மா பண்ணட்டும்
டேய், அவ ஏதாவது சொல்றாளாடா? என்ன வலிக்குதுங்கிறாளா? என்ன என்ன பண்ணுதான்?
தெரியலம்மா. இடுப்புல ஏதோ செய்யுதுன்னு சொல்றாம்மா. எனக்கு தான் என்ன பண்றதுன்னே புரியலம்மா.
சரி இத பாரு, இப்ப நீ எங்க இருக்க?
ஆ அம்மா, அம்மா, புராதன மாரியம்மன் கோயில் இருக்குல்லம்மா, அது பக்கத்துல தாம்மா இருக்கேன்.
சரிடா, இங்க பாரு, அங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் போனேன்னா லெஃப்ட்ல ஒரு ரோடு போகும். அந்த ரோட்ல ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இது இருக்கும். அங்க இருக்கிற லேடி டாக்டரை பார்த்து நீ பவித்ராவை காட்டு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அங்க வந்துடுற, சரியா?
அம்மா கொஞ்சம் சீக்கிரமாமா, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குமா.
கவலைப்படாதடா, முதல்ல கூட்டிட்டு போ. சூர்யா அப்பா கிட்டையும் சொல்ல முடியாது. சூர்யா இங்க வரான்னு தெரிஞ்சாலே அவரு கோவப்படுவாரு. எதுவும் சொல்லாம போயிட வேண்டியதான், வேற வழியே இல்ல.
பொண்ணே, பெரியவங்கெல்லாம் வந்துட்டாங்க, இன்னும் ஜூஸ் போடலையா?
ஆ, தோ போடணுங்க, போடணும்.
என்ன வந்துட்டாங்கன்னு சொல்றேன், போடணும்னு சொல்லிட்டு இருக்க.
ம், இல்லைங்க, அது கோயில்ல அம்மனுக்கு புடவை சாத்தணும், அதை மட்டும் நான் வாங்கிட்டு வரல, அதான் போய் வாங்கிட்டு வந்துடலாமேன்னு தோணுது.
அவங்கள வர வச்சுட்டா இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்ப. முதல்ல ஜூஸ் போட்டு கொடு, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
ஐயோ தாயே, நான் தான் அவங்கள உன்னை பார்க்க வர சொன்னேன். பிறக்க போற குழந்தைக்கு உன்னோட ஆசீர்வாதம் வேணும்னு நினைச்சேன். உன்னை தேடி வந்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுத்துடாத. வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் தாய்க்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. அவங்கள நீ தான் எப்படியாவது காப்பாத்தணும் தாயே, எப்படியாவது காப்பாத்திடு.
ஐயோ சூர்யா.